திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புறவழிச்சாலை கண்ணன் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் பஜாஜ் நிதி நிறுவனத்தில் ஊழியர்கள் வாடிக்கையாளரை திட்டியும் மொபைலை பறித்தும் போலி பில் தயாரித்து பணம் கேட்டு தொந்தரவு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பாக தாராபுரம் பொள்ளாச்சி சாலை சி அம்மாப்பட்டி நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்த அர்ஜுன், அவரின் மனைவி பானுபிரியா மற்றும் அவர்களது உறவினர்கள் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் இன்று மதியம் அந்த நிறுவன அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பு நிலவியது. கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி பானுபிரியா தாராபுரம் பூர்விகா மொபைல் கடையில் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள Vivo Y three double zero five G mobile வாங்கினார். அப்போது முன்பணம் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி மீதியை மாதாந்திர தவணை முறையில் கட்டும் திட்டத்தில் இணைந்தார். தவணைகளை சரியாக கட்டி வந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களில் தாமதம் ஏற்பட்டது. இந்த சூழலில் பஜாஜ் நிதி நிறுவனம் ஊழியர் துரை பானுபிரியா வீட்டிற்கு சென்று உடனே நிலுவைத் தொகையை கட்ட வேண்டும் என அழுத்தம் கொடுத்துள்ளார். பானுபிரியா அடுத்த நாள் அலுவலகத்திற்கு சென்று முழு தொகையையும் அபராத தொகையும் செலுத்தியுள்ளார். ஆனால் அதிர்ச்சியாக துரை அவரின் கையில் இருந்த மொபைலை பறித்து சென்றுள்ளார். அது மட்டுமன்றி இன்னும் ஐயாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும், இல்லையெனில் வழக்கு பதிவு செய்வோம், வக்கீல் பேசுகிறோம், போலீஸ் பேசுகிறோம், கைது செய்து சிறையில் அடைப்போம் என போனில் மிரட்டியுள்ளார். பானுபிரியா பணத்தை முழுமையாக செலுத்திய பின்னரும் அந்த மொபைலை கரூரைச் சேர்ந்த ஒருவரிடம் விற்றுவிட்டதாக தெரிய வந்தது. அதோடு செல்போன் கவர், டெம்பர் கிளாஸ் ஆகியவற்றிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வசூலித்தோம். அதற்கான வட்டியும் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேண்டும் என நிறுவன மேனேஜர் சரவணன் கூறியுள்ளார். ஆனால் மொபைல் வாங்கும்போது இத்தகைய பொருட்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டிருந்தால் போலி பில் தயாரித்து பணம் பறிக்க முயன்றது வெளிச்சம் வெளிச்சத்திற்கு வந்தது. மனமுடைந்த பானுபிரியா தற்கொலைக்கு போகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இறுதியில் பானுபிரியா கணவர் அர்ஜுனுடன் சேர்ந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பஜாஜ் நிதி நிறுவனம் மேனேஜர் சரவணன், சூப்பர்வைசர் துரை ஆகியோர் போலீசார் விசாரித்தனர். இருவரும் முரணான பதில்களை அளித்ததால் மேலதிகாரி விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செய்யப்பட்டனர். அங்கு நடந்த விசாரணையில் பானுபிரியாவின் மொபைலை விற்றுவிட்டது உறுதி செய்யப்பட்டது. அதனை வருகிற திங்கட்கிழமையே மீட்டு தருவதாக மேனேஜர் சரவணன் உறுதியளித்துள்ளார். மொபைல் திரும்ப கிடைக்காததால் பானுபிரியா மற்றும் அவரது உறவினர்கள் காவல் நிலையம் முன்பே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணிடம் நடந்த இந்த அநீதி பஜாஜ் நிதி நிறுவனத்தின் செயல்பாடுகளை கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது. வாடிக்கையாளர்களை நம்பிக்கையை விளையாட்டாக கொண்ட நிறுவனம் ஊழியர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.